பாலகுமாரன் ஐயா வந்து ஒரு பெரிய புரட்சி ஒன்று பண்ணியிருக்கிறாரு. அஹ் ரெண்டு மனைவிகள், ஆனா ரெண்டு பேருக்கும் பிறந்த ஒரு ஒரு குழந்தைகள், அஞ்சு பேரும் சேர்ந்து ஒரே வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாம பாசமா குடும்பம் நடத்துறது வந்து வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கதான் அப்படின்ற மாதிரி.
ம், ம்.
அது எப்படி சாத்தியமாச்சு?
ம், ம், ம். பதினஞ்சு பதினாறு வயசு வரைக்கும் இந்த கேள்வி வந்து என் லைஃப்ல எழுந்ததே கிடையாது.
ம். ம். ஓ.
எப்படி ஒரு வீட்டில் ரெண்டு பேர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு எ- இந்த கேள்வியே வந்து என் மனசுலயும் சரி, யாருமே என்னை சுற்றி இருந்த என் ஃப்ரெண்ட்ஸோ இல்லாட்டி நான் புதுசாக மீட் பண்ணுறவங்களோ யாருமே இந்த கேள்வியை எனக்கு எழு எழுப்புனதே கிடையாது.
ம். கேள்வி. ம். சரி.
அண்ட் அந்த அளவுக்கு இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்த ஒரே ஒரு விஷயத்தினால தான் அந்த கேள்வியே வந்து அரைஸ் ஆகலை.
ம். ஓகே.
அண்ட் ஒரு வீடுக்குள்ளே வந்து எனக்கு இப்போ நினைக்கும் போது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு எப்படி இது பாசிபிள், ஒரு எழுத்தாளர் அதுவும் ஒரு வீட்டில் வந்து இரண்டு மனைவிகளுடன், அது அவங்களோட பசங்களும் அதே வீட்டில் இருக்காங்கன்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ம். ம். ஆ. அதே வீட்.
பட் ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து எங்களுக்குள்ள ஒரு பிளவோ ஒரு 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஒரு ஆர்கியூமெண்ட்டோ கூட வந்து வந்ததே கிடையாது.
ம்.